ஆமா, ஆனா ஆண்கள் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு, அதுதான் கவலையா இருக்கு. பரவாயில்ல, சிங்க பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க. பார்க்கலாம் இந்த போட்டியில யாரு வெற்றி பெற போறாங்க அப்படின்னு. மறந்துடாதீங்க, பெருமதியான பரிசுகள் வெற்றி பெறுபவர்களுக்கு நாங்க வச்சிருக்கோம். அதனால தைரியமா வரலாம்.
இந்த பொங்கல் விழாவை.
அனைத்து போட்டிகளும்.
மிக சிறப்பான முறையாக நிறைவுக்கு வருகின்றது. மருதோட்ட போட்டி, சைக்கிள் ஓட்ட போட்டி, ஆண்களுக்கான போட்டியினை மிக கோலாகலமாக இன்றைய தினம் தைப்பொங்கலை முன்னிட்டு எங்களுடைய சாவகச்சேரி சங்கத்தனை வைரவ சுவாமி கந்தசுவாமி கோவில் கருணாவில் தான் இன்றைய நாளுடைய இரவிலே நாங்கள் இருக்கிறோம். அதே போன்று இன்றைய தினம் இங்கே வரு எங்களுடைய பரம்பரை லீலை வாத்திய கலைஞருடைய மிக சிறப்பான அவருடைய கச்சேரி நிகழ்வுகள் மிக உன்னதமான தருணத்திலே நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அவர்கள் இது ஆலயத்தினுடைய மண்டபத்திலே இந்த நடனம் அரங்கேற காத்திருக்கிறது. எனவே இந்த நடனத்திற்காக சிவநீதன் சயனுகா, பிரபாகரன் கவிநயா இருவரையும் நாங்கள் ஆலயத்தினுடைய மண்டபத்திற்குள் அன்போடு அழைக்கிறோம்.
இன்றைய இந்த நிகழ்வில் தென்மராட்சி கலைஞர்கள் மங்கள வாத்தியம் இசைத்துள்ளார்கள். அந்த வகையிலே V V Shankar, V V Saran, V V Chandru, V V Shankar, Bhavanath, Sanjeevan, Ramesh ஆகிய நாதஸ்வர தமிழ் கலைஞர்கள் அனைவருக்கும் நாங்கள் சாவகச்சேரி சங்கத்தானை அருள்மிகு வைரவசுவாமி கந்தசுவாமி ஆலயம் சார்பாகவும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து கோலாட்டம் நிகழ்வும் இடம்பெறும். நன்றி.
சரி, சந்தோஷமாக தருணத்தோடு தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஐந்து, தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஏழு அலைவரிசையினுடைய தமிழகம் இன்றைய தினம் எங்களுடைய
சரி, எங்களுடைய சுவை உலகின் ராஜகிரீடமாக இருக்கக்கூடிய சிபிஎல் வாட்சி நிறுவனம் எங்களோடு கைகோர்த்திருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற, நம் நாட்டிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற சிபிஎல் வாட்சி நிறுவனம் எங்களோடு கைகோர்த்திருக்கிறது. ஏற்றுகிற நேரத்துக்கு நீங்க கூடாக்க வேண்டுமா?
கலாச்சார நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்காக நடந்து கொண்டிருக்கும். இங்க மியூசிக்கல் நடக்கிற அதே நேரத்துல அந்த பின்னால ஆர்கெஸ்ட்ரா ஒன்றுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க எங்களுடைய அன்பு தம்பிகள். ஸோ நீங்க அதையும் அஹ், இந்த மியூசிக்கல் முடிந்தவுடன் கண்டு கழிக்க முடியும்.
அதே.